அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, காலம் இங்கே மாறிப்போச்சு, கண்ணீர் மிச்சம் இல்லையே. காலம் மாறிப்போச்சு, நம் கண்ணீர் மாறிப்போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தோணும். சம்மந்தம் இல்லாமல் கிடையாது, நிறையவே சம்மந்தம் இருக்குது. ஏன் அப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு விடயத்தை பற்றி கதைக்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் நினைத்ததுமே எனக்கு என்னுடைய மனதில் தோன்றிய பாடல் வரிகள் தான் இவை. அப்படி என்ன விடயம் அப்படின்னு கேட்டிங்களா இருந்தால், எங்களுடைய ஈழத்தில் நடந்த பிரச்சனைகள் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன்றல்ல இரண்டல்ல அவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருந்தது. அதனூடாக ஏற்பட்ட காயங்கள், கண்ணீர்கள், கவலைகள், சோகங்கள் என்று சொல்லி எவ்வளவோ இருந்தாலும் அது எல்லாமே எங்களினுடைய திறமைகளை மழுங்கடிக்காது. அது எல்லாமே மறைந்து விட்டது அல்லாட்டி மறந்து போய்விட்டார்கள் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது ஒரு புறம் இருந்தாலும் கூட அது எதுவுமே அவர்களினுடைய திறமைகளை மழுங்கடிக்காது என்று சொல்லி நாளுக்கு நாள் ஒவ்வொருவரும் அவற்றை நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். காரணம், எம்மவர்களும் திறமைசாலிகள் தான் என்று சொல்லி நாங்கள் எங்களினுடைய கர்வம் கலந்த தொனியில வந்து சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நடக்கக்கூடிய விடயங்கள் அவ்வாறாகத்தான் இருக்கின்றது. அப்படி என்ன எங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் புதிதாக நடந்தது என்கின்ற சந்தேகம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். சிலர் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், பலர் இதை பற்றி கேள்விப்படாமல் இருப்பீர்கள். நான் சொல்ல போகின்ற இந்த இளைஞனை பற்றியும் கூட தற்பொழுதுதான் அந்த இளைஞன் சாதனை படைத்திருக்கிறாரா என்று கேட்டீங்கன்னா இல்லை. இந்த இளைஞன் ஏற்கனவே சாதனை படைத்து விட்டார். இந்த இளைஞனிடம் ஏற்கனவே அந்த திறமைகள் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இந்த இளைஞன் பெரிய அளவில் பேசப்படுகின்றார் என்று கூட ஒரு விதத்துல சொல்லலாம். ஏற்கனவே இவரை நிறைய பேர் பாராட்டி இருந்தார்கள். ஆனால் இவ்வளவுத்துக்கு வரவேற்பு கிடைத்ததா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சரி, அப்படி என்ன விடயம், யார் அந்த இளைஞன் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் அனைவருக்குமே இருக்கும். யார் அந்த இளைஞன் என்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். அதை விட இன்னும் சில விடயங்களை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்றது இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன விஷயம், யார் இந்த இளைஞன், இதான் உங்களுடைய எல்லாருடைய கேள்வி. யார் இந்த இளைஞன் அப்படி என்ற அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமாக இருந்தால், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞன், யாழ் மத்திய கல்லூரியில கல்வி கற்ற ஒரு மாணவன். 2001ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பிறந்த ஒரு இளைஞன். இப்பொழுதே உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும் யார் அந்த இளைஞன் அப்படின்னு சொல்லி. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு யாரும் கிடையாது, Vijayakanth Viyaskanth எனப்படுகின்ற 22 வயதான இந்த ஒரு இளைஞன் தான். அடடே, இந்த இளைஞனா நமக்கு தான் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்ப யோசிப்பீர்கள். இந்த இளைஞனை வந்து நிறைய பேருக்கு எவ்வாறு தெரியும்னு சொல்லி சொன்னா, ஒரு மாணவனாக என்றதையும் தாண்டி ஒரு கிரிக்கெட்டராக நிறைய பேருக்கு தெரியும். காரணம், இந்த இளைஞனுக்குள்ள வந்து இந்த கிரிக்கெட் துறை சார்ந்து சிறு வயதுல இருந்தே நிறைய ஈடுபாடு இருந்தது. அதன் நிமித்தமாக அது சம்பந்தமான திறமைகளையும் தன்பால் வளர்த்து கொண்ட ஒரு இளைஞன். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் நடைபெற்ற LPL, அதாவது லங்கா பிரீமியர் லீக் எனப்படுகின்ற அந்த போட்டியில வந்து ஜஃப்னா கிங்ஸ் எனப்படுகின்ற அணியை சார்ந்து அந்த இளைஞன் விளையாடி இருந்தார். அதன் போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பாராட்டுகளை பெற்றிருந்தார். ஆனால் இப்போது இருக்கின்ற பாராட்டுக்கும் அப்போது இருந்த பாராட்டுக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கின்றது எண்ணிக்கை வாயிலாக. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த LPL என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும். தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய IPL எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் பிரீமியர் லீக். இது வந்து இந்தியாவில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த IPL பொறுத்த வரைக்கும் உலகளாவிய ரீதியில நிறைய ரசிகர்களை கொண்ட ஒரு போட்டி. நிறைய பேர் அந்த போட்டியை பார்த்து ரசிக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது LPL அந்த அளவுக்கு பிரபலியமானதா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இலங்கையில் இருப்பவர்களே நிறைய பேர் அந்த போட்டியை பார்ப்பது கிடையாது. LPL அப்படி ஒன்று நடக்கின்றதா என்று சொல்லி கூட கேட்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு இளைஞன் வந்து Vijayakanth எனப்படுகின்ற இந்த இளைஞன் வந்து இலங்கையில் நடைபெற்ற அந்த போட்டி மட்டுமல்லாமல் MI Emirates எனப்படுகின்ற அந்த ஒரு அணி சார்பாகவும் விளையாடி இருந்தார். அப்படி ஒரு சில போட்டிகளிலே அவர் விளையாடி இருந்தார். சரி, இது இப்போ ஏற்கனவே இந்த இளைஞன் விளையாடி இருக்கிறார் தானே, இதுல புதிதா என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டால், தற்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த IPL போட்டியில வந்து வனிந்து ஹசரங்க, அதாவது இலங்கையினுடைய சிறந்த ஒரு பந்து வீச்சாளர், அனைவருக்குமே தெரிந்திருக்கும். இவர் வந்து IPL போட்டிகளிலே இதற்கு முதல் RCB சார்பாக விளையாடி கொண்டிருந்தார். தற்பொழுது வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில வந்து அவர் இருக்கின்றார். இருந்தாலும் கூட காயம் காரணமாக அவரால் போட்டியை தொடர முடியாத நிலை இருக்கின்றது. இதன் நிமித்தமாக அவரினுடைய இடத்தை பூர்த்தி செய்கின்ற விதமாக இந்த Vijayakanth எனப்படுகின்ற இந்த இளைஞன் வந்து அந்த அணிக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார் என்கின்ற பேச்சுக்கள் ஆரம்பத்தில் போய்கொண்டிருந்த பொழுது நேற்றைய தினம் வந்து இந்த ஒரு விடயம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் என்னுடைய உத்தியோகபூர்வ சமூக வலைத்தள பக்கத்துல வந்து அறிவித்திருந்தார்கள், Vijayakanth அவர்களை வந்து தாங்கள் அணியில இணைத்துக் கொள்கிறதாகவும் வனிந்து ஹசரங்கா அவர்கள் வந்து விரைவில் சுகமடைந்து வர வேண்டும் என்றதை தாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லியும் அவர்கள் அந்த ஒரு வாழ்த்து செய்தியாக தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எல்லாரினுடைய பாராட்டுகளையும் தற்பொழுது Vijayakanth பெற்றிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அதையும் விட இன்னும் நிறைய பேரினுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, அந்த இளைஞன் மிக விரைவில் அணியில இருந்தாலும் கூட அடுத்தடுத்த போட்டிகளில் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமா என்றதுதான் நிறைய பேரினுடைய கேள்வி. நிச்சயமாக இந்த தொடர் முடிவடைவதற்கு முதலாகவே ஏதாவது ஒரு போட்டியின் போது விளையாடுவதற்கு அந்த இளைஞனுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும், தன்னுடைய திறமையை அதில் வெளிப்படுத்த வேண்டும், இதனூடாக அசைத்து காட்ட முடியாத ஒரு இடத்துல வந்து அந்த இளைஞன் இருக்க வேண்டும் என்றதுதான் எங்கள் எல்லாருடைய விருப்பமும் கூட. நீங்களும் அதைத்தான் விரும்புவீர்கள். ஆகவே நிச்சயமாக உங்களுடைய வாழ்த்து செய்தியை விஜயகாந்துக்கு நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த காணொலிக்கு கீழாக இருக்கக்கூடிய கருத்து பதிவிலேயே நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இதெல்லாமே விஜயகாந்துக்கு சென்று சேர வேண்டும். அவருமே இந்த ஒரு துறையில சிறந்து விளங்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை நாங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த Vijayakanth இந்த இளைஞனுடைய விடயம் தவிர இன்னும் சில விடயங்களை பற்றி நான் பேச வேண்டும் என்று சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலேயே. அது என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வழமையாகவே நான் ஒரு சில காணொளிகளை இப்படியான விடயங்களை பற்றி பேசுகின்ற பொழுது நான் சொல்லுகின்ற ஒரு விடயம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கில்மிஷாவை வந்து யாரும் அவ்வளவு விரைவில் மறந்திருக்க மாட்டீர்கள். தினம் தினம் அவர் தன்னுடைய புதிய புதிய பாடல்களை வெளிவிட்ட வண்ணமாகவே இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஒரு சில வெளிநாட்டு பயணங்களையும் கூட அவர் மேற்கொண்டிருக்கின்றார். காரணம், தன்னுடைய இசை பயணம் சார்ந்து அவர் அந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கில்மிஷா என்கின்ற சிறுமிக்கு புதிதாக பாடுவதற்கான ஒரு திறமை வந்ததா? குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் தென்னிந்தியாவினுடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியான ஜீ தமிழ் சரிகமப நிகழ்ச்சியில வந்து அங்கு சென்றுதான் அவருக்கு அந்த பாடுவதற்கான திறமை வந்ததா என்று சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அந்த சிறுமி குழந்தையாக இருந்த தருணத்திலிருந்தே பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுமி இங்க இருக்கக்கூடிய அனைத்து இசை நிகழ்ச்சிகளையுமே அவர் பாடியிருக்கின்றார். ஆனால் அவர் உலகளாவிய ரீதியில கொண்டாடப்பட்டது வந்து அந்த நிகழ்ச்சிக்கு சென்று சாதனை புரிந்ததன் பின்னராக பாரிய அளவில் கொண்டாடப்பட்டார். அதன் முன்னரே அந்த நிகழ்ச்சியில சென்று அவர் ஒரு எல்லாருக்கும் தெரியத்தக்கதாக அவருடைய திறமையை வெளிப்படுத்தியதன் பின்னராக அவர் பாராட்டப்பட்டார் என்று கூட சொல்லலாம். இந்த மாதிரி தான் இன்றைக்கு நிறைய திறமைகள் வந்து ஒளிந்த வண்ணமாகவே இருக்கின்றது. எம் அவர்களும் சாதனையாளர்கள் தான், எம் அவர்களும் திறமைசாலிகள் தான் என்று ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொருவரும் இன்னமுமே கண்ணுக்கு தெரியாமல் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒவ்வொருவருக்கும் இவ்வாறான தளங்கள் கிடைக்குமா என்று கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக கிடைக்காது. யாராவது ஒருவருக்கு கிடைக்கலாம், அதனூடாக அவர் முன்னுக்கு வரலாம். அந்த தளம் கிடைக்காதவர்கள் அனைவருமே திறமைசாலிகள் இல்லையா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை, அவர்களும் திறமைசாலிகள் தான். இதற்கு பெரிய ஒரு உதாரணம் அண்மையில சரிகமபா நிகழ்ச்சிக்கு தான் ஒரு ஆடிஷன்ஸ் ஒன்று வச்சிருந்தார்கள். அதாவது தெரிவு செய்தார்கள், போட்டிக்கான போட்டியாளர்களை வந்து தெரிவு செய்வதான நிகழ்வு வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்திருந்தது. அதுல அவ்வளோ பேர் வந்து பங்கு பற்றியிருந்தார்கள். அதுல எப்படியும் எனக்கு தெரிந்து ஒருவர் இரண்டு பேர் வந்து தெரிவு செய்யப்படுவார்கள். குறிப்பாக இன்னும் அந்த மேடையிலே சென்று நிற்பதற்கு யாராவது ஒருவர் தான் தெரிவு செய்யப்படுவார், குறிப்பாக இலங்கையிலிருந்து. ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது அவ்வளவு போட்டியாளர்கள் அதிலே பங்கு பற்றியிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்கள் அனைவருமே பாடக்கூடியவர்கள் தான். ஆனால் அதிலே தெரிவு செய்யப்படுகின்ற ஒருவர் வந்து அங்கு செல்ல போகின்றாரே தவிர ஏனையவர்கள் எல்லாரும் பாட மாட்டார்களா என்று கேட்டீங்கன்னா இல்லை, அவர்களும் சிறந்த பாடல்கள் தான். அதில் உண்மையிலே இன்னொரு விதத்துல பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நிறைய யூடியூபர்ஸ் நேரடியாகவே சென்று அவற்றை எடுத்து காணொலியாக வெளியிட்டிருந்தார்கள். அதன் ஊடாக அந்த பிள்ளைகளினுடைய திறமைகள் வந்து வெளியிலே உலகத்துக்கு தெரிய வந்தது. ஏன் நான் செல்லவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பணி என்னன்றது உங்களை எல்லாருக்குமே தெரியும். செய்திகள் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதே தவிர நான் இப்படியாக வெளியிலே சென்று காணொலிகள் எடுத்து போடுவது குறைவு. அந்த வகையிலே நிச்சயமாக அப்படி சென்று போடுபவர்களை நான் இந்த இடத்திலே வாழ்த்திக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். என்ன அப்படின்னா, அண்மையிலே ஒரு பாடல் ஒன்று வெளியாகி இருந்தது. அது என்ன பாடல் என்றது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இப்ப நான் என்ன பாடல் என்று சொல்லாட்டி உங்களால் அதை ஊகித்துக் கொள்ள முடியாது. கனகா அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் என்ன பாடல் அப்படின்னு சொல்லி. வாகீசன் மற்றும் அவருடைய குழுவினர் சேர்ந்த அந்த மூன்று இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இந்த பாடலை வாகீசன் அவர்கள் எழுதியிருந்தார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாடல் வந்து பட்டி தொட்டி எல்லாமே பிரபல்யம் அடைந்து வருகின்ற ஒரு பாடல் என்று கூட சொல்லலாம். எப்படி தென்னிந்தியாவிலே உருவாக்கப்பட்ட ஒரு பாடலாக, அதாவது கட்சி சேர எனப்படுகின்ற ஒரு பாடல் பிரபல்யம் அடைந்ததோ அந்த மாதிரியாகத்தான் இந்த ஒரு பாடல் தற்பொழுது ஏற்கனவே வெளியாக இருந்த ஒரு சில வரிகளை உள்ளடக்கிய ஒரு பாடலை வந்து மிக அளவில் வைரலாகி இருந்தது. அந்த அடிப்படையில் தற்பொழுது முழு பாடலும் வெளியாகி பலரினுடைய வரவேற்பையும் பெற்றிருக்கின்றது. தற்பொழுது அவர்கள் ஒரு வெளிநாட்டு பயணம் ஒன்றையும் மேற்கொள்ள இருக்கிறதாக அவர்களினுடைய சமூக ஊடக பக்கத்திலே வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் இதில் சொல்ல வருவதற்கான காரணம், புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எமது மண்ணின் மீதும் எமது மக்கள் மீதும் நிறையவே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நிறைய விதத்துல பணம் சார்ந்தும் சரி, திறமை சார்ந்தும் சரி, நிறைய விதத்துல உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிறையவே கஷ்டப்பட்ட மக்களுக்கு பணங்கள் அனுப்பி அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி விடுவதாக இருக்கட்டும், அல்லாட்டி இப்படியான கலைஞர்களை அங்கு வரவழைத்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் அவர்களை பங்கு பெற்ற வைத்து அவர்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதாக இருக்கட்டும், நிறையவே உதவி செய்கின்றார்கள். இதற்கு முன்னரும் கூட நிறைய இசைக்கலைஞர்கள் சென்று வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக தற்பொழுது கில்மிஷா அவர்கள் தன்னுடைய பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த வாகீசன் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் என்று சொல்லி அவர்களும் வந்து வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்னும் தொடர்ந்து இந்த பணிகளை வந்து சிறப்பாக அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்னும் நிறைய கலைஞர்கள் இங்கே இருக்கின்றார்கள், நிறைய திறமைசாலிகள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கான தளங்களை வர வேண்டும். இப்போ வாகீசன் அவர்களை எல்லாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அவர்களை நீங்கள் எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் நீங்கள் பார்த்து அவர்களை அறிந்திருக்க மாட்டீர்கள். வெறுமனே இங்கே தான் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. அதுவும் எம்மவர்களினுடைய பாராட்டும் எம்மவர்களினுடைய முயற்சியாலே தான் அந்த ஒரு விடயம் நடந்திருக்கின்றதாகவே இந்த ஒரு ஆதரவை எல்லா கலைஞர்களுக்கும் கொடுங்கள். எல்லா திறமைசாலிகளுக்கும் கொடுப்பதனூடாக அவர்களும் மிளிர்வார்கள், அவர்களுக்கும் ஒரு சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் என்றதுதான் என்னுடைய கருத்து. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட ஒரு போட்டி அல்லது ஒரு நிகழ்வாக இருக்கின்றது, அதற்கு ஒருவர் தேவை அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது, ஒரு போட்டியாளர் தேவை அல்லாட்டி ஒரு பங்கு பெற்றுகின்ற ஒரு கலைஞர் தேவை என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு சரியானவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகின்ற இடத்துல இருப்பவர்களும் தங்களினுடைய தனிப்பட்ட விருப்பம் சார்ந்து அல்லாட்டி ஏனையவர்களினுடைய யாராவது ஒருவருடைய ஆலோசனை கிணங்க அப்படியாக அனுப்புவதை விடுத்து சரியான திறமைசாலிகளை உலகின் முன் கொண்டு வருவது அவர்களினுடைய கைகளில் இருக்கின்றது. ஏனென்றால் மற்ற இடங்கள்ல வந்து என்ன மாதிரி என்றது தெரியவில்லை. ஆனால் எங்களினுடைய மண்ணிலிருந்து ஒருவர் வெளியிலே சென்று எல்லாருக்கும் தெரிகின்ற விதமாக தன்னுடைய திறமையை காட்டுகின்ற பொழுது நிச்சயமாக அவர் குறிப்பிட்ட அந்த இனம் சார்ந்து மிளிர்கின்றார் என்றே அர்த்தமாக கொள்ளப்படுகின்றது. எங்களினுடைய மண்ணை சேர்ந்தவர் எம் பிள்ளை என்கின்ற மாதிரியாகத்தான் ஒவ்வொருவரும் தங்களினுடைய அந்த பிள்ளையினுடைய வெற்றியை கொண்டாடுவார்கள். அதற்கு சிறந்த உதாரணம் தான் கில்மிஷாவினுடைய வெற்றி. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு இனம் சார்ந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை சார்ந்து ஒருவர் ஒரு போட்டிக்கு செல்கின்ற பொழுது அவருக்குள்ளே அந்த திறமை இருக்கின்றது, அவரே இப்படி இருக்கின்றாரே, அந்த இடத்துல இருக்கிறவர்கள் எல்லாருமே எப்படி இருப்பார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் ஏனையவர்களிடம் இருக்க வேண்டுமே தவிர அதை விட குறைத்து யாரையும் எடை போட்டு விடக்கூடாது. அதனால் ஆகவே சிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் அதற்கான பணியையும் சிறந்து செயற்படுத்த வேண்டும் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இனி வருகின்ற காலங்களில் பெற்றோர்களும் இதுல வந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். என்ன அப்படின்னா, கல்வி என்பது ஒருவருடைய வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமானது தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கல்வி ஒரு திறமை என்பது போல கல்வி வந்து அத்தியாவசியமானது. கல்வியிலேயுமே ஒரு அசாத்திய திறமையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி, ஒரு மாணவன் வந்து அந்த கல்வி சார்ந்து நிறைய விடயங்களை கற்று அந்த துறையில வந்து முன்னோக்கி மிளிர்ந்து வருவார். ஆனால் இதுவே மற்ற பிள்ளைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களிடமும் ஏதாவது ஒரு திறமை இருக்கும். அதற்கு நீங்கள் தட்டி கொடுத்து அவரை கைதூக்கி விடுவதனூடாக அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்து அவர் முன்னுக்கு வருவார். குறிப்பாக எங்களுடைய நிறைய பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் மைதானத்துக்கு செல்கின்றார்கள், நாளைக்கு பரீட்சை, மைதானத்துக்கு போவேண்டாம், உடனே வீட்டுக்கு வா, விளையாட்டு தேவையில்லை, உடனே வீட்டுக்கு வா, யாராவது இந்த கிரிக்கெட் விளையாட வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு கிரிக்கெட் மட்டையை தூக்கி கொண்டு செல்கின்றார்கள், உடனே காதை பிடித்து திருகி கொண்டு வீட்டை கொண்டு வந்து புத்தகத்தை கொடுத்து விட்டு படி அப்படின்னு சொல்லி இருத்தி விடுவார்கள். ஆகவே அப்படி இருக்காது. கல்வியும் முக்கியம் தான், ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும், கல்வியும் முக்கியம்தான். அதற்கு இன்னும் மேலாக ஒரு பிள்ளையிடம் திறமை இருக்குது என்றால் அந்த திறமையையும் வளர்த்து விடுங்கள். ஒரு காலத்தில் அந்த திறமையும் அந்த பிள்ளைக்கான ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்து. ஆகவே இது தொடர்பாக இது சார்ந்து நிறைய பேர் நீங்க யோசியுங்கள், யோசித்து முடிவெடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற திறமையை வெளிக்கொணர்ந்து வாருங்கள், அவர்களையும் இந்த உலக அறிய செய்யுங்கள் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.